டேய்,
ஆ,
என்னாச்சு உனக்கு? காலையிலேருந்து ஒரு மாதிரி இருக்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தனை யார் வண்டி கேட்டாலும் கொடுப்பான். நான் போய் வண்டி கேட்கற இல்லைன்ட்டான். இல்லாதவங்கள பார்த்தா சிலருக்கு இலக்காரமாக இருக்கு போல. அவனை நான் சும்மா விட மாட்டேனே.
ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு தோல்வி இருக்கும்டா. கண்டிப்பா உனக்கும் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும், நீ கவலைப்படாத.
அண்ணே.
என் தம்பியும் உன்ன மாதிரி இருந்தவன் தான்.
நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்டா. அவள் என்னை வேணான்னு விட்டுட்டு போயிட்டா. ஏன்னா அப்போ என்கிட்ட பணம் இல்லை. அப்போ நான் ஒன்றும் சோர்ந்து போய் உக்காரல. அப்போ தான் முடிவு பண்ணேன் பணம் சம்பாதிக்கணும்னு. இப்போது நான் நல்ல நிலைமையில இருக்கேன்.
ஒருத்தரை பழி வாங்கணும்னா அவனை வெட்டுறதோ திட்டுறதோ அடிக்கிறதோ தீர்வு கிடையாதுடா. அவங்க கண்ணு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும், அதான் ஒரே தீர்வு. ஏன்னா உன்னுடைய வளர்ச்சியை பார்த்தே தினம் தினம் அவனுங்க வயித்தெரிச்சல்ல சாவானுங்க. நீ விடாம முயற்சி பண்ணு, உன்னால முடியும்டா.